தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்ஸ்டாகிராம் பிரபலத்துக்கு நேர்ந்த பரிதாபம், காவல்துறை நடவடிக்கை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். வணக்கம்டா மாப்பிள்ளை என்ற பெயரில் பரபரப்பாக பிரபலமானவர், இன்ஸ்டாகிராமில் பிரபலமானவர் தேனி அருண்குமார். அவ்வப்போது பிரபல விஐபிக்களை ஏதாவது பேசி கவனத்தை ஈர்ப்பவர். திருச்சி சாதனா உள்ளிட்ட பல விஐபிக்களை வம்பிழுத்து கவனத்தை ஈர்ப்பவர். பழனிமலை முருகனுக்கு திருமாவளவன் நேரடியாக சென்று பழனி கோயிலுக்கு சென்று வந்தார். இதனை இன்ஸ்டாகிராமில் விமர்சித்திருந்தார் வணக்கம்டா மாப்பிள்ளை தேனி அருண்குமார். சின்னமனூர் அருகே இவரை விடுதலை சிறுத்தை கட்சி தொண்டர்கள் 20க்கும் மேற்பட்டவர்கள் சூழ்ந்து கொண்டு திருமாவளவனை பற்றி அவதூறாக பேசியதற்காக கண்மூடித்தனமாக தாக்கினர். இவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று சின்னமனூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அனைத்து சாதியினரையும் தான் சமமாக பேசுவதாகவும் திருமாவளவனை விமர்சிக்கவில்லை என்றும் கூறியுள்ளார். விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவர்கள் 20 பேர் சேர்ந்து தாக்கினர். ஒருத்தர் தாக்கினால் நான் சமாளித்திருப்பேன், ஆனால் 20 பேர் சூழ்ந்து கொண்டு தன்னை தாக்கியதாக சின்னமனூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார் வணக்கம்டா மாப்பிள்ளை தேனி அருண்குமார். இது இன்ஸ்டாகிராம் ரசிகர்களுக்கு வருத்தத்தை தந்துள்ளது.